சிவாய நம. அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு மாசிலாமணீஸ்வரர் திருமுல்லை வாயில். அதாவது நம்ம ஆவடி பக்கத்தில் திருமுல்லை வாயில்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் மாசிலாமணீஸ்வரர் இருக்கிறாரு. அவருக்கு வந்து வருடத்திற்கு 3 நாட்கள் மட்டும் அவருடைய நிஜரூப தரிசனம் காட்டப்படும். அது வந்து நாளைக்கு சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தில் அன்றைக்கி தான் சுவாமிக்கு சந்தன காப்பு இட்டு இது பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் என் வீட்டில் ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் கோவிலுக்கு போய் சுவாமியோட நிஜரூப தரிசனத்தை பார்த்தோம். அவருக்கு வந்து எப்போவுமே பிரதோஷம், மற்ற நாளில் அபிஷேகம்லாம் கிடையாது. ஃபுல்லாக சந்தனம் போட்டு மூடிடுவாங்க சுவாமியை. வருஷத்துக்கு அந்த 3 நாள் மட்டும்தான் சந்தனத்தை கலைச்சி அவருக்கு நிஜரூப தரிசனத்தை காட்டுவாங்க. அந்த நிகழ்வுக்காக போயிருந்தோம். இவர் வந்து ஒரு சுயம்பு லிங்கம். இவர் சுயம்பு லிங்கங்கிறதுனால இவருக்கு நெத்தியில் வந்து வெட்டப்பட்ட காயம் ஒன்று இருக்கும். அந்த காயத்தை ரத்தம் வராமல் நிறுத்துறதுக்கு அந்த காலத்தில் அப்போது சந்தனம் போட்டு அந்த சந்தனத்தை நிறுத்தி அந்த ரத்தத்தை நிறுத்தியிருக்கிறாங்க. அந்த முறையில் தான் சுவாமிக்கு எப்போவுமே சந்தனத்திலே இருப்பார் அப்படிங்கிறது இந்த கோயிலோட வரலாறு. இந்த ஆலயத்தை சுற்றி ஆரம்பத்தில் வனப்பகுதியாக இருந்தப்போ முல்லை காடு தான் நிறைந்திருந்தது. முல்லைப்பூ அந்த காடு தான் நிறைந்திருந்தது. அதனால தான் சுவாமி வந்து கோவிலோட தல விருட்சகம் வந்து முல்லை செடி. முல்லை செடி. அம்பாள் வந்து கொடியிடை நாயகின்னு சொல்லுவாங்க. கொடியிடை அம்மன் இந்த அம்பாள் இருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி போயிட்டு கோவிலில் தரிசனம் பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்தோம். அப்போதைக்கு சந்தனம் போடும்போது இதை என்ன பண்ணுவாங்க, நம்ம வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் தன் கைகளால் சந்தன கட்டையிலேருந்து இழைச்சி கொடுப்பாங்க. அதை தான் சுவாமிக்கு சந்தனமாக சாத்துவாங்க. அதனுடைய வீடியோவும் இதில் போட்டிருக்கிறேன். வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் அனைவரும் இறைவனை தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவர் முல்லை வனத்தில் இருந்ததுனால இந்த ஊருக்கு பேர் வந்து முல்லை வாயில்னு இருந்தது. அப்புறம் திருமுல்லை வாயில் அப்படின்ட்டு மாற்றப்பட்டது. திருமுல்லை வாயில் ஆவடிக்கு பக்கத்தில் அம்பத்தூர் போகிற ரூட்டில் இருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் வெளியூரில் எங்கே யார் இருந்தாலும் நெக்ஸ்ட்டு நீங்கள் அடுத்த தடவை சென்னைக்கு வர மாதிரி இருந்தால் இதுவும் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று. அதனால் வாய்ப்பு இருக்கிற அடியார்கள் இதில் வந்து தேவாரம் பாடல் பெற்றிருக்காங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிற அடியார்கள் சென்னைக்கு வந்தால் இந்த வட திருமுல்லை வாயில் மாசிலாமணீஸ்வரர் என்கின்ற மன்னாதீஸ்வரர், கொடியிடை நாயகி இவங்களை வந்து தரிசனம் செய்து இறைவனோட அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவன் உங்கள் நேத்ராலீஸ்வரர் ஆலய அர்ச்சகர் சிவ பரமசிவம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.